அனைவருக்கும் வணக்கம். இந்த போர்டை பாருங்கள். மாணிக்க வாசகர் அரசு உயர்நிலைப்பள்ளி, உத்தரகோசமங்கை. இதுதான் அந்த கோயில், உத்தரகோசமங்கை கோயில். கோயிலுக்கு எதிர்த்தாப்புல. மாணிக்க வாசகரை பற்றி சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. 63 நாயன்மார்களில் ஒருவர். இவர் வந்து மதுரை பக்கத்தில் திருவாதவூர் அப்படின்னு ஊரில் பிறந்தாலும் அவர் அதிக நாட்கள் வாழ்ந்த இடம் அப்படின்னா அந்த உத்தரகோசமங்கை தான். அதனால தான் உத்தரகோசமங்கையில் உள்ள இந்த பள்ளிக்கு மாணிக்க வாசகர் அரசு உயர்நிலைப்பள்ளி அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. நம்ம பார்த்த அந்த போர்டு வந்து பழைய பில்டிங் உள்ள பில்டிங்காக இருக்கும். இப்போ அந்த இடம் மாற்றிட்டாங்க. உண்மையிலேயே வந்து மாணிக்க வாசகர் தமிழ் இனத்தின், தமிழர் இனத்தின் தமிழ் மொழியின் ஒரு அடையாளம். இவர் எழுதிய திருவாசகம் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இன்றைக்கி சிவன் அடியார்கள் எல்லாம் வந்து திருவாசகத்தை வாசிக்கிறதையும் பாடுறதையுமே தங்கள் வாழ்நாள் கடமையாக வச்சுருக்காங்க. அப்பேற்பட்ட திருவாசகர், திருவாசகத்தை எழுதியவர் இந்த மாணிக்க வாசகர். திருவாசகத்தில் அதிகமாக உச்சரிக்கப்பட்ட ஒரு ஸ்தலம் அப்படின்னா அது உத்தரகோசமங்கை தான். அதனால் என்னமோ தெரியல, இந்த உத்தரகோசமங்கையில் அரசு பள்ளிக்கு மாணிக்க வாசகர் பெயர் சூட்டியிருக்காங்க. இந்த நீங்கள் போர்டு பார்த்தீங்க இல்லையா, அந்த போர்டு வந்து பழைய பில்டிங்காக கூட இருக்கலாம். இப்போ இடம் மாற்றிட்டாங்க. இடம் மாற்றினது மட்டும் இல்லாமல் அது மேல்நிலை பள்ளியாக வேறு மாற்றிட்டாங்க. அது உண்மையிலேயே பாராட்டத்தக்க விஷயம் அது. இந்த ஸ்கூலை காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். உண்மையிலேயே சிறப்பான ஒரு பள்ளியாக நடக்குது. என்ன ஒரு வருந்தத்தக்க விஷயம்னா, அந்த போர்டை பாருங்களேன், ஸ்கூல் போர்டை. அந்த ஸ்கூல் வந்து அங்கே உள்ளே இருக்கும்போது மாணிக்க வாசகர் உயர்நிலைப் பள்ளியாக இருந்துச்சு. அது இங்கே தனியாக கட்டி வந்த பிறகு அது அரசு பள்ளியாக மாறிடுச்சு. அரசு பள்ளி தான், மாணிக்க வாசகர் அப்படின்ற ஒரு மகானோட பேரை காணோம். தயவுசெய்து இந்த பள்ளிக்கு மாணிக்க வாசகர் அரசு மேல்நிலைப் பள்ளி அப்படின்னு பேரை மாற்றி வைக்கணும். தப்பாக வச்சுருக்கீங்க, மாற்றி வைங்க.